DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சைக்காலஜி ப்ராப்ளத்தில் என்னென்னா ஒரு பேரா சோஷியல் டிஸார்டர் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து சைக்காலஜிக்கல் ப்ராப்ளத்தினுடைய கீழே வரக்கூடிய ஒரு சப்டைட்டில் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். Cambridge dictionary board of the year 2025 இந்த பேரா சோஷியல் டிஸார்டர் அப்படின்ற தலைப்பை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ தெரியக்கூடிய வியாதிகளை அவங்க ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி இப்படி ஒரு டைட்டிலை கொடுத்து இது கீழே வந்து வரக்கூடிய ஒரு குரூப் ஆஃப் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளத்தை தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நமக்கு சாதாவாக புரியணும்னு சொன்னால் ஒரு தலை காதல் அப்படின்னு வச்சுக்கலாம். என்னென்னா, நான் வந்துட்டு ஒரு ஹாஸ்டலில் நான் ஸ்டூடெண்ட், எனக்கு நான் இப்போ வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன் தவிர ஃபுல்லாக முடிக்கல. அந்த டைமில் நான் பார்த்த கேஸ் வந்து இப்போ இந்த இதுக்கு அது பொருத்தமாக இருக்கிறது. ஸோ அதனால் அந்த ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். எங்கள் ஹாஸ்டலில் ஒரு பொண்ணு இருந்தால் அந்த பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணிக்கல, இப்போ வரைக்கும் இன்றைக்கி வரைக்குமே பண்ணிக்கல. ஸோ அவள் வந்து அங்கே இருக்கும்பொழுது ரொம்ப அழகாக இருப்பாள், ரொம்ப ஹைலி குவாலிஃபைட், நல்லா ஏர்ன் பண்ணுற ஒரு கேர்ள் தான். அவளுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் எனக்கு அது போத்தியமாகுது. ஸோ அந்த பொண்ணு என்ன பண்ணுவான்னா, எழுந்துருப்பான், திடுக்குன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு அவளாக சிரிப்பாக எடுத்துன்னு பார்த்துட்டு என்ன சொல்லுவாள், இது கமலஹாசன்கிட்டேருந்து லெட்டர் வந்திருக்குன்னு சொல்லுவாள். இதெல்லாம் நான் நடந்த உண்மை சொல்கிறேன், நான் ப்ராமிஸாக. ஸோ இது வந்து அவர்கிட்ட லெட்டர் வந்திருக்குன்னு. அப்போ முதல்லலாம் நெக்ஸ்ட் ரூமில் இருப்பான் நம்பினாங்க. ஆனால் உண்மையில் பார்த்தா கமலஹாசன் லெட்டர் இல்லை. திடுக்குன்னு பார்த்தா கமலஹாசன் வந்து ஒரு கிரீட்டிங்ஸ் அனுப்பிச்சிக்கிறாருன்னு சொல்லுவாள். அப்புறம் அழகாக ஒரு சாரீ எடுத்துலாம் உடுத்திக்கிட்டு என்ன சொல்லுவாள், இது அவர் தான் வாங்கி கொடுத்தாருன்பார். ஸோ இவன் நம்ம என்ன நினச்சோன்னா, இவங்க ஒரு வேளை ஃப்ரெண்டாக இருப்பாங்களோ, இல்லை தெரிஞ்சிருக்குமோ, இல்லை அவரோட ரசிகர்களை ஒருத்தியோ, இல்லை போய் பார்க்குறாளோ என்னமோ அப்படிலாம் அப்படி நினச்சிருக்கோம். பட் இன்ஃபேக்ட் அது நடந்து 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 பக்கம் சில நாட்கள் ஆக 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 தான் தெரியுது அவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அவரோட ரூமில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ லெட்டர்ஸ் இருக்கும், இவ்வளோ லெட்டரை எழுதி இவ்வளோ போஸ்ட் பண்ணிப்பா, தனக்கே வரும். அது யார், கமலஹாசன் எழுதினாருன்னு இருக்கும். அவரோட ரூமுக்கு போய் பார்த்தீங்கன்னா ஒரே பிக்சராக இருக்கும், அவரோட பிக்சர் தான் போட்டிருக்கும். இதுதான் வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க பேரா சோஷியல் டிஸார்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இது இந்த காலத்தில் ஆப்வியஸாக தெரியுது. இப்போ இந்த ப்ராப்ளம் இப்போ WHO இது கண்டுபிடிச்சி இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்துட்டு ப்ராப்ளம் வந்து இப்போ வந்து ரொம்ப ஆப்வியஸாக தெரியுது. சில ஸ்கூல்லாம் சரி, காலேஜஸ்லையும் சரி, நாமளே பார்த்து ஒரு நினச்சிக்க வேண்டியது அவங்கள லவ் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு அப்படியே ப்ரொசீட் பண்ணிருக்கணும். அவங்களுக்கு அது தெரியக்கூட தெரியாது இவங்களை பார்க்குறாங்களா இல்லையான்னு கூட. ஸோ இந்த மாதிரி நினச்சிட்டு போகிறது வந்துட்டு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். இது தன்னையும் அழிச்சிக்கிறது, மற்றவங்களையும் அழிக்கிறது. அப்புறமா அவனுடைய சோஷியல் இதில் வந்துட்டு என்ன பண்ண, திடுக்குன்னு ஒரு நாளைக்கு ஒரு ஒயிட் சாரி கட்டிட்டு அப்படியே ஒரு மோகினி மாதிரி வேறு போவா. என்னன்னு கேட்டால் இன்றைக்கி அவருக்கு அடிபட்டுடுச்சின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி அவருக்கு அடிபட்டுச்சுன்னு சொன்னால் இவ்வளோ வந்துட்டு இந்த மாதிரி அவருக்கு ஏன்னா ஒரு டவுன்ஃபால் ஆச்சுனாக்கா உடனே அந்த படம் சரியாக படம் ஓடலை அப்படின்னா உடனே இவ வந்துட்டு அதுக்காக ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது. ஏன்னா அவருக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியா இருக்கிற சம்மந்தமே இல்லாத, அதாவது எப்படி சொல்லுவாங்க, சூரியனுக்கும் இதுக்கும் வச்சுட்டு ஒரு கல்யாணம் பண்ணுறது அப்படின்னா நம்ம சொல்லுவோம் ஸ்டேட்டஸாகவும் சரியில்லை, எஜுகேஷ்னலாகவும் சரியில்லை, உன் ப்ரொஃபஷ்னலாகவும் சரியில்லை, இல்லை நீ அழகிலையும் சரியில்லை, அறிவிலையும் சரியில்லை, எதில் வந்துட்டு ரெண்டு பேரும் மேட்ச் அப்படின்னு ஒரு பொருத்தம் இல்லாத ஒருத்தரை தனக்கு பொருத்தி அவரோடையே வாழ்ந்துட்டு இருக்கிறது எப்படி, as if they are very very happy அப்படின்னுட்டு. அதே மாதிரி அவன் சித்திரவதை பண்ணுறான்னு சொல்லி நினச்சிட்டு போகிறது நெகட்டிவ் ஃபார்ம் அதில் இன்னொரு இதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நினச்சிட்டு போகிற மனப்பக்குவத்தை எல்லாமே வந்துட்டு doctor Hahnemann, founder of homeopathy, அவர் வந்து 250 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒவ்வொருத்தருடைய பிஹேவியரை கவனிக்கணும், மனநிலங்களை கவனிக்கணும். கவனிச்சா தான் அவங்களோட ஆட்டிடியூட் ரைட்டாக இல்லையான்னு தெரியும். தனி மனிதனுடைய அவர்ஷன், டிசையர், பர்டிகுலாரிட்டிஸ் இதெல்லாம் கவனிச்சா தான் ஹோமியோபதியில் ட்ரீட் பண்ண முடியும். இதெல்லாம் மன வியாதிகளின் ஒரு விதமான விலகல். ஓகே, நார்மல்லேருந்து விலகி போனாங்கன்னா இதுவும் டிசீஸ் தான் அப்படின்னு அவர் சொல்லி வச்சுருக்காரு. ஸோ இவர் எந்த அளவுக்கு தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறார் என்று நான் நினைப்பேன். ஸோ ஹானிமன் அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.